அண்ணா அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. Vwatch Channel அடுத்ததான் நான் பார்க்க போகிற வண்டி ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், மூணு ஓனர், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது ஏப்ரல் மாதம் வரைக்கும் கரண்ட்டுங்கண்ணா. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், பொல்யூஷன் ஆறு மாதம், டேக்ஸ்லாம் கரண்டில் இருக்கிற வண்டிங்கண்ணா. வண்டி இன்ஜின் சைடு பாடி லைன் ரெண்டுமே மிக தெளிவாக இருக்கும். மூணு ஓனர் இருக்குங்கண்ணா கண்டிஷன். மூணாவது ஓனர் Bhavani டியோ, ஈரோடு டிஸ்ட்ரிக்கு. வண்டி ஈரோடு லோக்கல் நம்பர் தாங்கண்ணா. வண்டி இன்ஜின் சைடு மிக தெளிவாக இருக்குங்கண்ணா. பாருங்கள், எக்ஸ்டீரியர் காமிச்சிட்ருக்கேன். பேக் டயர் ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருக்குங்கண்ணா. ஃப்ரண்ட் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் தான் இருக்கும். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வண்டி பேட்டரிலாம் நல்லா இருக்குங்கண்ணா, குட் கண்டிஷனில் இருக்குது. வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் லைட்லாம் நல்லாயிருக்கும். வண்டியில் ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா சீட் கவர் மட்டும் கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா. அதோட இன்டீரியர் காட்டுற பாருங்க. ஸ்டெப்னி ஸ்டெப்னி கிட்டலாம் இருக்குங்கண்ணா. மேலே ஸ்டெப்னி இருக்குது. டிக்கி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்கிறேன் பாருங்கள் மறுபடியும். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், மூணு ஓனர், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது ஏப்ரல் மாதம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், பொல்யூஷன் ஆறு மாதம், டேக்ஸ்லாம் கரண்டில் இருக்கிற வண்டி, மூணு ஓனரு, மூணாவது ஓனர் Bhavani டியோ. ஆனால் அந்த வண்டிக்கு ஒன்று முப்பது கோட் பண்ணுதுன்னா ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரலாம். ஐடியா இருக்கிறவங்க கூப்பிடுங்கண்ணா. வணக்கம், நன்றி.